இந்த வீடியோவில் நிறைய மொட்டுக்களோட இந்த ரோஜா செடியை நான் காமிச்சிட்ருக்கேன். இதுக்கு ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி இருக்குதுங்க. இந்த நர்சரியில் வந்து இந்த பூ பார்த்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டு நான் வாங்கின பிளான்ட் இது. ஆனால் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ளே அந்த எங்கே கிராஃப்டிங் பண்ணியிருப்பாங்களோ அதில் வந்து உடஞ்சிருச்சு. நான் சரி அந்த டைம் வந்து நல்ல மழை சீசன், சரி நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், சும்மா வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு சும்மா தான் நான் மண்ணை மட்டும் மாற்றி தொட்டி புதுசாக எடுத்து மணல் கலவையெல்லாம் சேஞ்ச் பண்ணி அந்த கவரில் எப்படி இருந்தோ அதை அப்படியே நட்டிருந்தேன். பட் நிஜமாக சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அடிக்கடி எக்கச்சக்கமாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அதில் வந்து சும்மா ரெண்டு ரெண்டு ஃப்ளவர் இந்த மாதிரி காமிச்சிருப்பேன். பட் இப்போ பாருங்களேன், ரெண்டு மொட்டு பூத்து அது போக அடுத்த தளிரில் மூணு வருது. ஸோ நம்ம எப்போவுமே பூ பூத்த உடனே நம்ம பறிக்கும்போது கரெக்டாக அந்த பூக்கள் பறித்த உடனே கீழே கொஞ்சம் அதை விடைக்கு கொஞ்சம் கீழே வந்து நீங்கள் மறுபடியும் ட்ரிம் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த தளிர் வந்து உங்களுக்கு புஷியாக பூக்கிறதுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். ரோஜா செடிகளில் பூக்கள் இருக்கிறது ரொம்ப அழகு தான். ஆனால் அதே டைம் பூத்து முடிச்ச உடனே கண்டிப்பாக வந்து கீழே வெட்டி விட்டுருங்க. அப்படி வெட்டாமல் விட்டுருந்தீங்கன்னா பூக்கள் வந்து அடிக்கடி பூக்காது. ஸோ அழகாக ட்ரிம் பண்ணி விட்டு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஷார்ட்டாக நல்லா புஷியாக உங்களுக்கு சூப்பராக பூக்கும். நான் இந்த ரோஜா செடியை நல்லா மொட்டை மாடி வெயிலில் தாங்க வச்சுருக்கிறேன். நல்லாவே பூக்குது. அதே டைம் ஓரளவுக்கு மிதமான வெயில் இருக்கக்கூடிய இடத்துல உள்ள ரோஜா செடிகள் கூட நல்லாவே பூக்கலை. பட் அதை நான் வந்து கண்டிப்பாக மாடிக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அப்டேஷன் கொடுக்குறேன் எப்படி பூக்குதுன்னு.